அனைவருக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ வீட்டில் வந்து எப்படி முட்டை பொரிக்கிறது அப்படின்னு சொல்லித்தான் நம்ம வந்து இப்போ செய்ய போகிறோம். பார்த்தீங்கன்னா அதில் 4 முட்டை எடுத்து அடித்து வச்சுருக்கேன். அது இல்லாமல் பச்சை மிளகாய் வெட்டி போட்டிருக்கேன், வெங்காயம் நீட்ட நீட்டமாக வெட்டி போட்டிருக்கேன். அது இல்லாமல் கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். பார்த்தீங்களா, கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். அது இல்லாமல் மிளகுத்தூள் கொஞ்சம், உப்புத்தூள் எல்லாமே போட்டு நான் இப்போ அதை வந்து அடித்து வச்சுருக்கேன். மறக்காமல் மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிங்க. நல்லா இப்படி அடிச்சிட்டு நல்லா இப்படி நுர வர்றதுக்கு அடிங்க. அடிச்சுட்டு அதுக்கு பிறகு என்ன செய்யுங்க, ஒவ்வொரு கரண்டியை ஊற்றி ஊற்றி ஒவ்வொரு முட்டையாக பொரித்து எடுத்து சாப்பிடுங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். எப்படி பொரிக்கிறது அப்படின்னு சொல்லி பார்ப்போம் வாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு கடாயில் கணக்காக கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிங்க. பார்த்தீங்கன்னா கணக்காக அப்படி லைட்டாக எண்ணெய் ஊற்றுங்க. ஊற்றிட்டு இந்த தாச்சை வந்து நல்லா இப்படி சுற்றி விட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த முட்டை வந்து ஒட்டாது. ஓகேவா? இதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா சூடாகிருச்சு. இப்போ நம்ம வந்து முட்டையை வந்து ஊற்ற போகிறோம். பாருங்கள், இப்படி ஒவ்வொரு கரண்டியாக ஊற்றி எடுத்துக்கோங்க. ஊற்றிட்டு இதுக்கு மேலே ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கிங்க. வெந்த பிறகு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா முட்டை பொரிஞ்சிருச்சா இல்லையான்னு சொல்லி பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம். பார்த்துட்டு முட்டையை பெரட்டி போட்டு வேக வச்சு எடுத்துட வேண்டியது தான். பாருங்கள், நல்ல ஒரு பதத்துக்கு வந்திருக்கு. இப்போ இந்த முட்டையை என்ன செய்ய போகிறோன்னா பெரட்ட போகிறோம். பாருங்கள், இந்த இப்படி நல்லா தோசையை பெரட்டுற மாதிரி கவனமாக பெரட்டணும். பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து வருது. இப்போ இதை என்ன செய்யுங்க, உங்களுக்கு வேணுன்னா சோறில் வச்சு சாப்பிட்லாம், இல்லைன்னா ரொட்டி சுட்டு ரொட்டியில் வச்சு சாப்பிட்லாம், இல்லைன்னா சும்மாவே சாப்பிட்லாம். சின்ன பிள்ளைங்களுக்கு கொச்சிக்காய் அதெல்லாம் போடாமல் சும்மா பொரித்து கொடுத்தீங்கன்னா நல்லாவே சாப்பிடுங்க. பார்த்திங்கன்னா நம்ம இப்போ வந்து முட்டை பொரிச்சிட்டோம். பார்த்தீங்களா, இப்படித்தான் அந்த முட்டை வந்து பொரித்து எடுக்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நீங்களும் இந்த மாதிரி பொரித்து சாப்பிடுங்க. ஓகே, மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.